Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே எனது இனிமையான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கோம். இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக நடக்க போகுது அப்படின்றத தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களாக இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம் தினசரி ராசி பலன்களை. ஸோ முழுமையாக கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. அப்பதான் முழுமையான பலன்களை நீங்கள் பெற முடியும். நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி சுட சுட நமது ராசி பலன்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்கும் நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் தினசரி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை, மாச கடைசிங்க. இன்னைக்கு தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் பதினேழாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானை தனகாரகன் குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் பெருகக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்னைக்கு செல்வ செழிப்பான ஒரு நாளாக அமைகிறது. பணம் கைக்கு வரும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆசைப்பட்டதை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். மனதிற்கு பிடித்தமான புதிய பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. பண வரவுகள் அதிகரிக்கும். செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள்கின்ற தினம். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய போட்டிகள் உங்களுக்கு வியாபாரத்துல இருக்கலாங்க. எல்லா விதமான போட்டிகளையும் நீங்கள் சிறப்பாக கலந்து வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால தன்னம்பிக்கையோடு நீங்கள் உழையுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தன வரவுகள், தன லாபம் வியாபாரம் மூலமாக அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க கையிருப்பு இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். லிக்விட் கேஷ் நிறைய வருங்க. நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளா வராத பழைய பாக்கிகளை கூட இப்பொழுது நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியும். ஸோ அதுக்காக கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் பழைய பாக்கிகளெல்லாம் வசூல் செய்து கூட உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். எனவே பொருளாதார நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உடல் ஆரோக்கிய விஷயங்கள்ல நீங்களாகவே வந்து உங்களுக்கு உடலை ஒவ்வாத செயல்பாடுகளை செய்து உணவுகளுக்கு ஒவ்வாத சில உணவுகளை சாப்பிட்டு நீங்க வந்து கெடுத்துக்கொள்ளக்கூடாது. மற்றபடி ஆரோக்கியம் இன்னைக்கு சூப்பராக இருக்கும். இன்றைய தினம் புதுவிதமான துறைகள் மீதெல்லாம் உங்களுக்கு ஈர்ப்பு ஏற்படுங்க. இந்த டிபார்ட்மெண்ட் நல்லா இருக்கே, இந்த ஃபீல்டு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வேற துறைகள் மீது உங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால மாணவர்கள் மாற்றங்களை ஆராய்ச்சி செய்து அதை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக பெஸ்ட்டாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நீங்க மற்றவங்களுக்காக உழைப்பீங்க. மற்றவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வைக்கிறதுல உங்களுக்கு அலாதி பிரியம் இன்னைக்கு இருக்குங்க. அந்த மாதிரி நிறைய உதவிகள் மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் இழுபறியாக இருந்து வந்திருந்தா அதுல எல்லாத்துலயுமே இப்ப நல்ல ரிசல்ட் கிடைத்து நல்ல சாதகமான முடிவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. எனவே அதனால உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் உங்களுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற வகையில உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. சிறந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உற்சாகமான மனநிலையும் உங்களுக்கு இருக்கு. எனவே ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பெஸ்ட்டாகவே இருக்குங்க. நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய டானிக்காக உங்களுடைய இந்த உற்சாகமான மனநிலையும் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் செய்ய வேண்டாம் வியாபாரத்துல. அதன் மூலமாக சில இழப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு இருக்குங்க. அதனால முதலீடுகளை மட்டும் நீங்கள் கொஞ்சம் யோசித்து தாங்க செயல்படுத்தணும். நல்ல அனுபவம் வாய்ந்த அனுபவசாலிகளுடைய ஆலோசனைகளையோ அல்லது உங்களது அனுபவங்களை பயன்படுத்தியோ நீங்கள் முதலீடுகளை செய்யலாம். குறைந்த அளவுக்கு செய்யறது நல்லதுங்க. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில அமைதியான சாந்தமான ஒரு நாளாக நீங்க நீங்க அனுபவிக்க முடியுங்க. எனவே உங்களது குடும்ப வாழ்க்கையும் அதிகமான சந்தோஷத்தை உங்களுக்கு பெற்றுத்தர காத்திருக்கிறது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலரிடம் உங்களது மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எண்ணங்களையும் உங்க காதலரிடம் இன்றைக்கு நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். உங்க காதலரை இன்றைய தினம் வெளிப்படுத்த உகந்த ஒரு நாளாக அமைதுங்க. அதனால உங்க காதலர் உங்களுக்கு ஒரு தேவதை போல தெரியக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இந்த தினம் காதல் வாழ்க்கையில உங்க காதலருடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நீங்க அவர்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்றதெல்லாம் இன்னைக்கு பண்ணலாங்க. காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். தித்திக்கும் ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். உங்களது நண்பர்களுடன் பேசும்போதும் பழகும் போதும் நீங்க கொஞ்சம் சாமர்த்தியமாக இருக்கணுங்க. உங்க நண்பர்களை சாமர்த்தியமாக ஹேண்டில் பண்ண வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மற்றபடி இன்னைக்கு எல்லை இல்லாத கிரியேட்டிவிட்டி உணர்வு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். அதனால உங்களுக்கு உற்சாகமான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. சிறப்பான ஒரு நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை மேம்படுத்துவதற்காக வியாபாரிகள் கொஞ்சம் பணத்தை வந்து செலவு பண்ணக்கூடிய சூழல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் யாராவது உங்ககிட்ட வம்பு பண்ணணும் அப்படின்ற நோக்கத்துக்காகவே உங்க கூட வந்தாங்க அப்படின்னா, உங்க கூட சண்டை போடுறதுக்குன்னே நோக்கமா வச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்கெல்லாம் புறக்கணித்து விட்டு உங்க வேலையில மட்டும் நீங்க பார்க்கறது ரொம்ப முக்கியம். முடிந்த அளவுக்கு அவர்களை அவாய்ட் பண்ணிட்டு நீங்க உங்க வேலைகளை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. இன்னைக்கு நீங்க சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். அதனால நீங்க சண்டை சச்சரவுகள் எல்லாம் தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக உங்களுக்கு அமையுதுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நீங்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய ஆதரவும் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் நீங்க ஏதாவது வீடு கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பணிகள்லாம் இப்போ ரொம்ப சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக நடைபெறுங்க. வெளியுலக தொடர்புகள் புதிதாக உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய நண்பர்கள் மற்றும் நிறைய கான்டாக்ட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைப்பாங்க. தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு பெறணும் அப்படின்னா அதுக்கு நண்பர்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. எனக்கு சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நல்ல வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். பண வரவுகள் நிறைந்த செழிப்பான ஒரு நல்ல நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் லைட் க்ரீன் கலரை பயன்படுத்தலாங்க. லைட் க்ரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக நீங்கள் நம்பர் செவன் ஏழாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களே யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதுவிதமான டிபார்ட்மெண்ட் மீது, புதிய துறைகள் மீது அதிகமான ஈர்ப்பு மற்றும் ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நீங்க ஆசைப்பட்ட பொருட்களை எல்லாம் இன்னைக்கு வாங்க முடியும். சந்தோஷமான ஒரு நாள், பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய நாளுங்க இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றகரமான மாற்றங்கள் ஏற்படுங்க. கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் நீங்க சிந்தித்து அதை ஏற்றுக்கொள்வது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களது தேவைகள் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறத விட மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றி வைக்கிறதுல அதிக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நாளாக அமைவீங்க. மற்றவங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கிய விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்போது நீங்களா அதை கெடுத்துக்கொள்ளக்கூடாது. ஓவர் வெயிட்லாம் தூக்காதீங்க. வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. வெளியில போய் ஸ்பைசியான உணவுகளை சாப்பிடாதீங்க நண்பர்களே. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், இழுபறியான நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் இப்போ சாதகமான நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். போட்டிகள் நிறைந்த நாளுங்க. அதெல்லாம் சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க பிளான் பண்ணிக்கங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.